நெடுந்தீவு கடலில் இருதரப்பு மோதல், கடற்படை சிப்பாய் பலி, மீனவர்கள் பத்து பேர் கைது. யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடலில் எல்லை தாண்டிய தமிழக மீனவர்களுக்கும் இலங்கை கடற்படையினருக்கும் இடையே ஏற்பட்ட மோதலின் போது படகு மோதியதில் இலங்கை கடற்படை சிப்பாய் ஒருவர் உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கை கடற்பரப்பிற்குள் எல்லை தாண்டி சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த தமிழக மீனவர்களை கைது செய்ய முற்பட்ட போது இரு தரப்பினருக்கும் இடையே ஏற்பட்டதாக சொல்லப்படும் மோதலின் போது இலங்கை கடற்படை சிப்பாய் ஒருவர் உயிரிழந்துள்ள சம்பவம் நெடுந்தீவு கடற்பரப்பில் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. இலங்கை கடல் எல்லைக்குள் அத்துமீறி தமிழக விசைப்படகுகள் யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் எல்லை தாண்டிய மீன்பிடியில் ஈடுபட்டிருந்த நிலையில் குறித்த மீனவர்களை கைது செய்ய முற்பட்ட போது இடம்பெற்றுள்ள அனர்த்தத்தில் ரத்நாயக்க என்ற கடற்படை சிப்பாய் உயிரிழந்துள்ளார். இதன்போது ஒரு படகில் பயணித்த பத்து தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவத்தின் போது இழுவை மடி படகினை கையகப்படுத்த முயன்ற போது இரு தரப்பிற்கும் இடையே மோதல் இடம்பெற்றதாகவும் குறித்த மோதல் சம்பவம் மற்றும் படகு மோதி ஏற்பட்ட விபத்து உள்ளிட்ட காரணங்களினால் கைது நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த கடற்படை சிப்பாய் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட பத்து மீனவர்கள் ஒரு படகுடன் காங்கேசன்துறை கடற்படை முகாமிற்கு கொண்டு செல்லப்பட்டு ஆரம்பகட்ட விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. உயிரிழந்த கடற்படை வீரரின் சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாணம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எல்லை தாண்டி மீன் பிடித்தனர் என தெரிவித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் இருபத்தி இரண்டு பேரை கைது செய்த இலங்கை அரசை கண்டித்தும் சிறையில் உள்ள மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்ய மத்திய மாநில அரசுகளை விரைந்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் நேற்று ஒருநாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ராமேஸ்வர விசைப்படகு மீனவர்கள் ஈடுபட்டனர். மீனவர்களின் இந்த வேலைநிறுத்தம் காரணமாக சுமார் எண்ணூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகு மீன்பிடிக்க கடலுக்கு செல்லாமல் கரையில் நங்கூரமிட்டு நிறுத்தப்பட்டுள்ளன. ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் வேலை இழந்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடந்த சனிக்கிழமை காலை ஐநூற்றி ஏழு மீன்பிடி விசை படகுகளில் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன்பிடி அனுமதி பெற்று கடலுக்குள் மீன்பிடிக்கச் சென்றனர். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை மீனவர்கள் நெடுந்தீவு கடற்பரப்பில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது அப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்தனர் என தெரிவித்து ஜஸ்டின் ரெஜிமெண்ட் மற்றும் ஹெரின் ஆகியோருக்கு சொந்தமான மூன்று மீன்பிடி விசை படகுகளையும் அதில் இருந்த சுரேஷ்பாபு, காளிதாஸ், ரூபின், கண்ணன், நாகராஜ் உள்ளிட்ட இருபத்தி இரண்டு மீனவர்களையும் கைது செய்து ஊர்காவற்துறை நீதிமன்றில் ஆஜர்படுத்தி யாழ்ப்பாணம் சிறையில் அடைத்தனர். இதனையடுத்து நேற்று முன்தினம் ராமேஸ்வரம் அனைத்து விசைப்படகு மீனவ சங்க தலைவர்கள், மீனவர்கள் மற்றும் விசைப்படகின் உரிமையாளர்கள் ராமேஸ்வரம் துறைமுகத்தில் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடத்தினர். அந்த கூட்டத்தில் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக ராமேஸ்வரம் மீனவர்கள் இருபத்தி இரண்டு பேரை கைது செய்த இலங்கை கடற்படையை கண்டித்தும் சிறையில் உள்ள மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்ய மத்திய மாநில அரசுகள் துரித நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட முடிவு செய்தனர். அதன் அடிப்படையில் நேற்று ராமேஸ்வரம் மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்லவில்லை. மீனவர்கள் இந்த வேலை நிறுத்தம் காரணமாக சுமார் எண்ணூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் மீன்பிடிக்க செல்லாமல் கரையில் நங்கூரமிட்டு நிறுத்தப்பட்டுள்ளதுடன் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள், பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட சார்பு தொழிலாளர்கள் மறைமுகமாகவும் வேலை இழந்துள்ளனர். இந்த வேலை நிறுத்தத்தால் ஒரு கோடி ரூபாய் அந்நிய செலவாணி பாதிக்கப்பட்டதுடன் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகம் வெறிச்சோடி காணப்பட்டது.